தேசிய விளையாட்டு தினம் அப்படிங்கிற மாதிரி அனுசரிக்கப்படுகிறது. ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ வீடியோ ஓகேவா? ஆடியோ ஓகேவா?
ஆடியோ மட்டும்தான் சார் இருக்கு, வீடியோ வரலைங்க சார்.
இல்ல ஓகே தானே? ஸோ ஆடியோ ஓகே தானே? ஆடியோ ஓகே தானே? அப்படியே கேட்டே வாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது இன்னைக்கு தயான் சந்த் அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அவருடைய பிறந்த தினத்தை தான் நம்ம வந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஸோ டைம் கால்குலேஷன் தான் சரியா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம இங்கிலீஷ் பார்த்து முடிச்சோம். ரெண்டாவது class mathematics ratio and proportion பார்த்து முடிச்சாச்சு. தேர்ட் ஒன் அப்படிங்கிறது இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல முடிச்சிடலாம் அல்லது டென் மினிட்ஸ்ல முடிச்சிடலாம். ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதுன்னு இருந்துச்சு. ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. இந்த ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் யார்? விஸ்வநாதன் ஆனந்த். பேசுங்க, விஸ்வநாதன் ஆனந்த். அப்ப இன்னைக்கு என்ன நாள்? National sports day. National sports day அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். பத்தொன்பது ஜீரோ அஞ்சுல அவர் பிறந்திருக்கிறார். பத்தொன்பது ஜீரோ அஞ்சு மேம் எதுவும் அப்டேட் பண்ண முடிஞ்சா அப்டேட் பண்ணுங்க பேசுறதுல. பத்தொன்பது ஜீரோ அஞ்சு அப்படிங்கிறது வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், வங்க பிரிவினை. பத்தொன்பது ஜீரோ அஞ்சு ஐஎன்எம்ல முக்கியமான நிகழ்வு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தொன்பது ஜீரோ அஞ்சுங்கிறது வங்க பிரிவினை அப்படிங்கிறது இருந்தது. இந்த வங்க பிரிவினை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. வங்க பிரிவினை அப்படிங்கிறது வந்து பத்தொன்பது ஜீரோ அஞ்சுல கர்ஷன் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு ரூட் காஸ். கர்ஷன் அப்படிங்கிறவர் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா டிஸ்கிரிமினேஷன், ஹிந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம் அப்படிங்கிற பிரிவினை இருக்கணும், இந்து முஸ்லீம் பிரிவினை இருக்கணும்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. பத்தொன்பது ஜீரோ அஞ்சுல அவர் பிரிஞ்ச போது அவர் பிறந்திருக்கிறார். பத்தொன்பது ஜீரோ அஞ்சுல பிறந்திருக்கிறார். அலகாபாத்ல பிறந்திருக்கிறார். அலகாபாத் உங்க எல்லாருக்கும் தெரியும். அலகாபாத்ல மிர்சாப்பூர்ல நைனில என்ன போகுது? ஐஎஸ்டி, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் போகுது. அப்ப ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது ஜீரோ அஞ்சுல உத்தரப்பிரதேச மாநிலத்துல அலகாபாத்ல பிறந்திருக்கிறார். சோ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் கர்ஷன் பிரபுத்துக்கு காரணமா இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். பத்தொன்பது ஜீரோ அஞ்சு வங்க பிரிவினைக்கு, வங்க பிரிவினை அப்படின்னு சொன்னாவே இந்து முஸ்லீம் பிரிவினை. இவங்க ரெண்டு பேரும் எப்போ ஒண்ணு கூடுனாங்கன்னு கேட்பாங்க. பத்தொன்பது பதினொன்னு, பத்தொன்பது பதினொன்னு கல்கட்டா காங்கிரஸ் செஷன். பத்தொன்பது பதினொன்னு கல்கட்டா காங்கிரஸ் செஷன்ல தான் என்ன பாடப்படுச்சு? ஆஹ் சோ இது என்ன சார் அப்படின்னு சொல்லி National anthem அப்படிங்கறது யாரால பாடப்படுச்சு?
National anthem.
நல்லா பேசுங்க. ரவீந்திரநாத் தாகூர் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கிறணும். சோ இவர் ரொம்ப முக்கியமானவர். என்ன சார் சொல்லி பாக்குறாங்கன்னா இவர் ஒலிம்பிக் விளையாட்டுகளில தங்கப்பதக்கம் பெற்ற இந்திய அணியில் பங்கேற்றிருந்தார் அப்படிங்கிறது முக்கியமானது. சோ பத்தொன்பது இருபத்தி எட்டு முதல் பத்தொன்பது அறுபத்தி நான்கு வரை, பத்தொன்பது இருபத்தி எட்டு முதல் பத்தொன்பது அறுபத்தி நான்கு வரை எட்டு ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த நாற்பது கால ஆண்டு கால வரலாறுல எட்டு ஒலிம்பிக் விளையாட்டுகளில் இவர் இடம்பெற்றிருந்த ஆடவர் வளைதடி பந்தாட்டத்தில் ஏழு போட்டிகளில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. எட்டு போட்டிகள்ல ஏழுல தங்கப்பதக்கம், எட்டு அப்படிங்கிறதுல ஏழுல தங்கப்பதக்கம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. தயான் சந்த் ஓய்வு பெற்ற வருஷம், ஓய்வு பெற்றது அப்படிங்கிறது எப்பன்னு பாத்துங்க. நானூறு இலக்குகள் வலை ரொம்ப முக்கியமானது. ஸோ அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை. பாரத ரத்னா அவருக்கு கொடுத்திருக்கிறாங்களா சார்? பாரத ரத்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு வரை கொடுக்கப்படலையா விளையாட்டு வீரர்களுக்கு? ரைட்டு. இதனிடையே மத்திய பிரதேச அரசு அவர் நினைவாக அருங்காட்சியகம் ஒன்றை திறந்து வைக்க முடிவு சொல்லியிருக்காங்க. ஒலிம்பிக் அணி தலைவராக இருந்த தயான்சந்த். ஸோ எங்கெங்க இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஒலிம்பிக்ல அவர் இருந்திருக்கிறாரா? ஒலிம்பிக்ல இருந்திருக்கிறாரு. மேஜர் தயான்சந்த் பிறந்த வருஷம், இறந்த வருஷம். அதே மாதிரி இவரை வந்து எங்க நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனியினுடைய ஆட்சியாளர் யாரு? ஹிட்லர். ஹிட்லர் வந்து இவரை அழைச்சிருக்கிறார். ஸோ எங்க ஊருக்கு நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அழைச்சிருக்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியமானது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது என்ன டேப்பா? ஸோ நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தேசிய விளையாட்டு தினம். இது அவருடைய எத்தனையாவது பிறந்த நாள் அப்படின்னா நூத்தி பதிமூணாவது பிறந்த நாள். இது அவருடைய எத்தனையாவது பிறந்த நாள் அப்படின்னு கேட்டா நூத்தி பதிமூணாவது பிறந்த நாள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது ஜீரோ அஞ்சுல பிறந்தார் இல்லையா? இது வந்து நூத்தி பதிமூணாவது பிறந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்திய ஹாக்கி அணியில இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல விளையாடி இருக்காரு. விளையாடுனது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல, விளையாடியது இருபத்தி ரெண்டு, நானூறுக்கு மேற்பட்ட கோல்கள் அடிச்சிருக்காரு. இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறது வந்து அவர் விளையாடி இருக்கிறார் இந்திய அணிக்காக. பயிற்சியாளராகவும் இருந்திருக்கிறாரு. சரியா? அந்த மாதிரி இருக்கிறது. நானூறுக்கு மேற்பட்ட கோல் அடிச்சிருக்கிறாரு. ஸோ இவருக்கு இவருடைய பேர்ல எங்க ஸ்டேடியம் இருக்குன்னா டெல்லியில national hockey stadium. National hockey stadium அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுல மேஜர் தயான்சந்த் ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. டெல்லி நேஷனல் ஹாக்கி ஸ்டேடியம் ஆனது என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல மேஜர் தயான்சந்த் ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. ஸோ இவர் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டு விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய வீரர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. முக்கியமான இந்த வருஷத்துக்கான தீம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தயான்சந்த் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி தேசிய விளையாட்டு தினத்துக்கான தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எழுதி வச்சுக்கிறோம். ஊக்குவிப்பு. ஊக்குவிப்புனா மோட்டிவேஷன் அண்ட் மற்றும் அமைதியான பீஸ், அமைதியான உள்ளடக்கிய சமூகங்களுக்கான விளையாட்டு, inclusive inclusive society social sports அப்படிங்கிற மாதிரி, அல்ல சொசைட்டி ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஊக்குவிப்பு மற்றும் அமைதியான மற்றும் உள்ளடக்கிய சமூகங்களுக்கான விளையாட்டு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த வருஷத்துக்கான தீம். அப்ப பிட் இந்தியா மூவ்மெண்ட் போடுங்க. பிட் இந்தியா இயக்கம் இது எந்த ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் மோடி வந்து தொடங்கி வச்சாரு தேசிய விளையாட்டு தினத்தன்று இந்திரா காந்தி ஸ்டேடியத்துல இந்திரா காந்தி ஸ்டேடியத்துல அதை தொடங்கி வச்சிருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிட் இந்தியா. இந்த பிட் இந்தியா திட்டம்ங்கிறது முக்கியமான திட்டம். ஸ்போர்ட்ஸ்ல எல்லாரும் பங்கேற்கணும், ஸ்போர்ட்ஸ்ல எல்லாருமே பங்கேற்கணும் அப்படிங்கிற திட்டம் தான் இந்த பிட் இந்தியா திட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேசிய விளையாட்டு தினம், மேஜர் தயான்சந்த் அவருடைய பிறந்த தினம். ஸோ முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு உண்டான டேட்ல செய்திகள்ல இடம்பெற்றக்கூடிய முக்கியமான தகவல்கள் பார்த்து முடிக்கலாம். ஒன்று எழுதி வச்சுங்க. ஸோ கொஸ்டின் வைஸாவே பார்த்து முடிச்சிடலாம், குயிக்காக பார்த்து முடிக்கலாம். ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கங்க, கொஸ்டின் வைஸ் எழுதுங்க. ஸோ ஹெலன் கெல்லர் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஹெலன் கெல்லர் விருது அப்படிங்கிறது வந்து யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். இந்த ஹெலன் கெல்லர் அப்படிங்கிறவங்க நீங்க தெரிஞ்சுக்கணும். ஹெலன் கெல்லர் அப்படின்னு சொன்னாவே இவங்க டம்பாவும் இருந்திருக்கிறாங்க, பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்டாவும் இருந்திருக்கிறாங்க, பிளஸ் வந்து டெஃபாவும் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி வாழ்க்கையில சாதிச்சாங்க வச்சாங்க. அவங்களுடைய ஆசிரியர் யாரு? ஆனி சல்லிவன். முந்தானத்து கூட சொன்னேன், ஆனி சல்லிவன். ஸோ ஹெலன் கெல்லர் விருது யாருக்கு வழங்கப்படுகிறதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். அது யாருக்குன்னு சொன்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அளிக்கும் ஆசிரியர்கள். யாரெல்லாம் வந்து டிசபிலிட்டிஸோட இருக்கிறாங்களோ, டிசபிலிட்டிஸா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. டிசபிலிட்டிஸோட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணக்கூடிய டீச்சர்ஸுக்கு தான். அப்ப ஹெலன் கெல்லர் விருது யார் வழங்குறா அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு அரசு வழங்குது. தமிழக அரசு தான் ஹெலன் கெல்லர் விருது வழங்குது. ஹெலன் கெல்லர் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? இன்னைக்கு டெய்லிஸ்ல கேட்டிருக்கிறாங்க. முக்கியமானது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அளிக்கும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிறது. சோ அடுத்து இன்னைக்கு உண்டானதுல முதல் பக்க செய்தியில கொடுத்திருக்கிறாங்க இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடி, இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறதுல தொழில் நகரங்கள், புதிய தொழில் நகரங்கள் அப்படிங்கிறது நியூ இண்டஸ்ட்ரியல் சிட்டிஸ், புதிய தொழில் நகரங்கள் அப்படிங்கிறது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடியில இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடியில சரியா புதிய தொழில் அந்த மாதிரி நகரங்கள் அப்படிங்கிறது அமைக்கப்படணும்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை அமைக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியால? பதினெட்டு தொழில் நகரங்கள். அந்த ஸ்மார்ட் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லப்பட இண்டஸ்ட்ரியல் சிட்டிஸ் தொழில் நகரங்கள் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடியில இந்தியாவுல மொத்தம் பன்னிரெண்டு நகரங்கள் அமைக்கிறாங்க. இதுல குறிப்பாக தமிழகத்துல தனியார் எஃப்எம், தனியார் எஃப்எம் அப்படிங்கிறது பதினோரு நகரங்கள்ல வருதான். தனியார் எஃப்எம் உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல தான் எஃப்எம் இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தனியார் எஃப்எம் அப்படிங்கிறது எஃப்எம்னாவே ஃப்ரீக்வன்சி மாடுலேட்டர், ஃப்ரீக்வன்சி மாடுலேட்டர் பண்பலை அப்படின்னு சொல்லுவாங்க, பண்பலை சரியா. ஃப்ரீக்வன்சி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேடியோல எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிறது எத்தனை நகரங்களை தமிழகத்தில் அமைக்கிறாங்களா? பதினோரு நகரங்கள்ல. அடுத்த வச்சு இன்னைக்கு பேசியிருக்கிறார் ஜன்தன் யோஜனா. ஜன்தன் யோஜனா எப்போது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா அக்டோபர் சாரி ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. ஜன்தன் யோஜனா அப்படின்னாவே அனைவருக்கும் வங்கி திட்டம், அனைவருக்கும் வங்கி திட்டம். So banking facilities for all, banking facilities for all அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அதுவும் பாவர்ட்டியில் இருக்கிறவங்களுக்கு வங்கி கணக்கை தொடங்க வைக்கிறது அப்படிங்கிறது அதோட நோக்கம். ஸோ எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சாரி ரெண்டாயிரத்தி பதினாலு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ஆகஸ்ட் இருபத்தி எட்டுல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பத்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. இந்த பத்து ஆண்டுகள் நிறைவு பெற்றதுல நேற்றுக்கு பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். இது வரைக்கும் எவ்வளவு பேரு இந்த திட்டத்துல பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி மூணு கோடி பேர், ஐம்பத்தி மூணு கோடி பேர். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த ஜன்தன் யோஜனா அறிவிச்ச அந்த ஒரே வருஷத்துல ஒரு கோடி பேர் சேர்ந்தாங்க. அது கின்னஸ் ரெக்கார்ட்ல இருந்தது. ஒரு கோடி பேர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. கின்னஸ் ரெக்கார்டு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க, கின்னஸ் ரெக்கார்டு. அப்ப ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படிங்கிறது ஜன்தன் யோஜனா. சோ ஐம்பத்தி மூணு கோடி பேரு. மொத்த கடன் அப்படிங்கிறது வந்து இருபத்தி மூணு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் கோடி டோட்டலா கடன் கொடுத்திருக்கிறாங்க. இதுல பெனிஃபிஷியரிஸுக்கு இருபத்தி மூணு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் கோடி. இதை வந்து நீங்க மெயின்ஸ் டாபிக்னு போட்டுங்க. ஜன்தன் யோஜனா பற்றி எழுதுக, மெயின்ஸ் டாபிக்ல இது கண்டிப்பா கேட்பாங்க. வங்கியியல் செயல்பாடு, அனைவருக்குமான வளர்ச்சிகள் எடுக்கலாம், இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி எடுக்கலாம், ஜன்தன் யோஜனாவோட பங்களிப்பு என்ன அப்படிலாம் பார்க்கலாம். அப்ப இருபத்தி மூணு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் கோடி கடன் கொடுத்திருக்கிறாங்க. விபத்து காப்பீடு அப்படிங்கிறது ரெண்டு லட்சம் வழங்கப்படுகிறது. விபத்து காப்பீடு ரெண்டு லட்சம் வழங்கப்படுகிறது. அதே மாதிரி RuPay and debit card, RuPay and debit card அப்படிங்கிறது வந்து முப்பத்தி ஆறு கோடி பேருக்கு கொடுத்திருக்காங்க ரூபே கார்டு. அதே போல ரொம்ப முக்கியமானது ரூபே கார்டு. அந்த அதே மாதிரி டெபிட் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடியது எவ்வளவு பேருக்கு அழைச்ச இது வழங்கியிருக்கிறாங்கன்னா முப்பத்தி ஆறு கோடி, முப்பத்தி ஆறு குரோர், தேர்ட்டி சிக்ஸ் குரோர் இதுல வந்து அனுப்பிச்சு இதை வழங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமானது. முப்பத்தி ஆறு கோடி பேரு. எவ்வளவு பேருக்கு இப்ப அந்த கடன் வழங்கியிருக்கிறாங்க? எவ்வளவு கோடி வழங்கியிருக்கிறாங்க? இருபத்தி மூணு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் கோடி. பயனாளிகள் மொத்தம் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஐம்பத்தி மூணு கோடி பேர். எவ்வளவு பேருக்கு இந்த கார்டு வழங்கப்பட்டிருக்கு? முப்பத்தாறு கோடி. என்னென்ன கார்டு வழங்கப்பட்டிருக்கு? RuPay and debit card, RuPay debit card அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது, முக்கியமானது. அடுத்து இன்னைக்கு யாரு நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய வெளியுறவு அந்த மாதிரி வெளிநாட்டில இருந்து வந்திருக்கிறவர் சிலி நாட்டினுடைய external affairs minister. Chile Chile நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். சிலி நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். அவருடைய பேரு ஆல்பர்டோ வான் கிளவரன். ஆல்பர்டோ வான் கிளவரன். இந்த கிளாஸ் முடிச்ச கையோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல பயாலஜி இடம்பெற்ற அனைத்து கேள்விகளும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட், இமீடியட் டெஸ்ட் அடிக்கணும். இந்த டெஸ்ட் இப்ப காலையில நடத்தின ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனும் இப்ப நடத்திட்டு இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினும் எத்தனை மணிக்கு டெஸ்ட்? இரவு ஒன்பது மணிக்கு டெஸ்ட். ஐம்பது கேள்வி வரும். மேத்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு, கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு வரும். அதுக்கப்புறம் இன்னைக்கு மதியம் சரியா பன்னெண்டு இருபதுல இருந்து பன்னெண்டு இருபதுல இருந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் ஃபுல்லா ரிவிஷன் பண்ணுவோம். ரிவிஷன் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் எப்ப நடக்கும்? நாளை காலையில அஞ்சு மணிக்கு நடக்கும். நாளை காலையில விடிய காலையில அஞ்சு மணிக்கு இருக்கும் அப்படிங்கறது ஞாபகம் வச்சு இன்னைக்கு இரவு சரியா ஈவினிங் ஆறு டு எட்டு, ஆறு டு எட்டு ஒன்பதாம் வகுப்பு ஃபுல்லா வினாடி வினா எடுத்துடலாம். இதுக்கு கோஆபரேட் பண்ணீங்கன்னா ஜெயிக்கலாம். நான் தான் சொல்லிட்டேன். So you can feel or realise the difference between, சரியா? இதை யார் யாரெல்லாம் ஸோ ஃபாலோ பண்றவங்களுக்கும் அவங்களுக்கு உண்டானதும் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கும் நிச்சயமா இருக்கும். ஏன்னா நம்ம ரிவைஸ் பண்றோம், ரீகால் பண்றோம், ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேட்கிறோம், ஒவ்வொருத்தர்ட்டையும் இண்டிவிஜுவல் கேட்கிறோம், தெரியாத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான். இப்ப சிலி நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரா? ஆல்பர்டோ வான் கிளவரன். ஆல்பர்டோ வான் கிளவரன். தமிழ் இந்தியாவுக்கு யாரு?
ஜெய்சங்கர். இந்தியாக்காரு ஜெய்சங்கர். எத்தனையாவது முறையா அந்த பதவியில் நீடிக்கிறார்? இரண்டாவது முறையா. இரண்டாவது முறையா எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்? குஜராத் அப்படிங்கிறதுல எந்த சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ராஜ்யசபா. ராஜ்யசபாவில பிஜேபியோட எண்ணிக்கை எவ்வளவு? தொண்ணூத்தி ஆறு. என்னங்க? தொண்ணூத்தி ஆறு.
தொண்ணூத்தி ஆறு சார்.
தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிறது. சரி, லோக்சபால பிஜேபியோட எண்ணிக்கை எவ்வளவு? இருநூத்தி நாற்பது.
இருநூத்தி நாற்பது சார்.
இருநூத்தி நாற்பது. என்டிஏவோட பலம் என்ன? இருநூத்தி தொண்ணூறு. இருநூத்தி தொண்ணூறு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வச்சுக்கணும், சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டம். சிஏஏ சட்டம் அப்படிங்கிறது வந்து கோவாவுல முதல் நபராக கோவாவுல முதல் நபராக குடியுரிமை பெற்றவர் யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். உங்களுக்கு ஈவினிங் என்ன கொஸ்டின் கேட்கப்படுதுன்றதே உனக்கு கொடுத்தாச்சு. இருபத்தஞ்சு கொஸ்டின் இதுதான் வரப்போகுது. அட்லீஸ்ட் மனப்பாடமாவது பண்ணிக்கோங்க. சிஏஏ சட்டம் கோவாவுல முதல் நபராக குடியுரிமை பெற்ற பாகிஸ்தானிய கிறிஸ்தவர். அவர் பாகிஸ்தானிய கிறிஸ்தவர். ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்க சிஏஏ சட்டம்? பங்களாதேஷ்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, அவ்வளவு அது மட்டும் தானே, ஆப்கானிஸ்தான்ல இருந்து, பங்களாதேசத்துல இருந்து, பாகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல இருந்து இஸ்லாமியர் அல்லாதவர் யார் வேணாலும் வரலாம். இஸ்லாமியர் அல்லாதவர் யார் வேணாலும் வாங்க, நாங்க உங்களுக்கு குடியுரிமை வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப சிஏஏ சட்டம் கோவாவுல முதல் நபராக the first person ஒரு பாகிஸ்தானிய கிறிஸ்டியன் அவர் வாங்கியிருக்கிறார், Joseph Francis Pereira. Joseph Francis Pereira அப்படிங்கிறவர் வாங்கியிருக்கிறார். வயது எழுபத்தி எட்டு. ஜோசப் பிரான்சிஸ் பெரேரா வயது எழுபத்தி எட்டு, அவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. முக்கியமானது. அடுத்த கொஸ்டின், ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல்ல ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல்ல யாரு போட்டியிடவில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறா? ஜம்மு காஷ்மீர்ல எத்தனை கட்ட தேர்தல் நடக்குது? மூன்று கட்டம் நடக்குது. முதல் கட்டம் எப்ப நடக்குது? செப்டம்பர் பதினெட்டுல நடக்குது. சரியா? மொத்தம் எத்தனை தொகுதிகள்? தொண்ணூறு தொகுதிகள். அதுல தேசிய மாநாட்டு கட்சி யாரோட கூட்டு? காங்கிரஸோட. அப்ப தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் யாரு? பரூக் அப்துல்லா. அப்ப மக்கள் மக்கள் தேசிய கட்சி யாரு? மக்கள் ஜனநாயக கட்சிங்கிறது மெகபூபா. மெகபூபா அவங்க என்ன என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் தேர்தலில் நிக்கலன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை, சரியா, நாங்க கண்டஸ்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மெகபூபா முப்தி. மெகபூபா முப்தி அப்படிங்கிறது வந்து People Democratic Party, People Democratic Party, மக்கள் ஜனநாயக கட்சி. அதே மாதிரி Asian Championship Indian hockey, Indian அந்த மாதிரி அணியில யாரு சார் கோல் கீப்பரா இப்போ செயல்பட போறது? கிருஷ்ணன் பகதூர். ஜிரிஜேஷ் அப்படிங்கிறவர் இல்ல, கிருஷ்ணன் பகதூர். அப்ப கிருஷ்ணன் பகதூர் அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு ஆசிய ஹாக்கி அப்படிங்கிறதுக்கு கோல் கீப்பரா. இது எங்க சார் நடைபெற இருக்கிறது? எட்டாவது ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை, எட்டாவது ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை.
இது எங்க நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா சீனால நடைபெறுகிறது. எத்தனையாவதுன்னு கேட்டா எட்டாவதுன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். எட்டாவது ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா சீனாவுல. இது எத்தனையாவதுன்னு கேட்டா எட்டாவது. இதுல யாரு கோல் கீப்பர் இந்தியாவுக்குன்னு கேட்டா கிருஷ்ணன் பகதூர். கிருஷ்ணன் பகதூர். இப்ப ரீசெண்டா ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் யாரு? சம்பை சோரன். அவர் சம்பை சோரன் அப்படிங்கிறவர் பிஜேபியில் இணைந்தார், பிஜேபியில சேர்ந்துட்டார். சம்பை சோரன் அப்படிங்கிறவர் வந்து பிஜேபியில சேர்ந்துட்டாரு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஸோ அப்ப ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனும் இப்ப நடத்தின அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற டெஸ்ட்டும் உங்களுக்கு ஈவினிங் ஒன்பது மணிக்கு இருக்கும். ஸோ கம்பல்சரி அட்டன் பண்ணியிருக்கணும், அடிச்சுக்கணும். இப்போ பயாலஜி கிளாஸ் அப்படிங்கிறது கன்டினியூ ஆகுது. பயாலஜியில் நான் அப்படியே கேள்வி பதிலாக கேட்டுட்டு வரேன். தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியாததை எழுதிக்குங்க. அப்படியே அடுத்து உங்களுக்கு இம்மீடியட் டெஸ்ட் இருக்கும். இம்மீடியட் டெஸ்ட் ஆன்லைன்ல இருக்கீங்களாப்பா? பேசுறது கேக்குதா?